டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெயிலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு பீச்சேஸ் ட்ரெய்லருங்க வித் கட்டைப்பில் வர ட்ரெய்லர் தான் சேனல் வந்து பதினேழு சேனல் வந்து போட்டிருக்காங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள பெட்டி தாங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ட்ரெய்லர் இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க வீச்சேஸில் வித் கட்டோட ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே